ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை படிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிப்போம். ஓம் விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுః பூதகிருத் பூத பிருத் பாவோ பூதாத்மா பூத பாவனஹ. பூத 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 பாவனஹ அப்படின்லாம் படிக்கக்கூடாது, பூத பாவனஹ. சரி, அது போட்டோம். இப்போ இங்கே இன்னைக்கு வந்து ஏகாதசியில ரொம்ப விசேஷமான ஏகாதசி, மார்கழி மாசத்துல வந்து வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவோம். அது வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி நம்ம சொல்லிடுவோம் தமிழ்ல. வைகுண்ட ஏகாதசினா என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல உண்டாகக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள். என்னன்னா, வைஷ்ணவ கோயில்ல, தமிழ்நாடு வைஷ்ணவ கோயில்லையும் தமிழ்நாடு வைஷ்ணவ கோயில்ல மாதிரி மற்ற எல்லா இடத்துலையும், ஆந்திரா இந்த இடத்துலாம் கூட இருக்கு, ஆந்திராலையும் கூட இது வைஷ்ணவ வைகுண்ட ஏகாதசி ஒத்துக்கிறாங்க. இந்த தட்சிண பிரதேசத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கக்கூடிய கோவில் உத்தர பாரத்லையும் இருக்கு. ரிஷிகேஷ்லையும் ஒரு திருப்பதி பாலாஜியோட அவங்களுடைய ட்ரஸ்ட் ஒரு கோயில் இருக்கு. ஸோ அந்த வைஷ்ணவ கோயில்லையும் ஆஃபீஸ் ரூம்லேருந்து வர்றதுக்கு ஒரு கேட் ஒன்று வச்சுருக்கோம். அந்த கேட்டை வந்து அவங்க அன்னைக்கு அலங்காரம் பண்ணி வச்சிருவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு சொர்க்கத்வாரம். சொர்க்கத்வாரம்னு சொல்லுவோம் நம்ம, சொர்க்கவாசல்னு சொல்றோம்ல, சொர்க்கவாசல்னா சொர்க்கத்வாரம். வடக்குல இருக்கக்கூடிய ஒரு கதவு. அந்த கதவு பொதுவா மெயின் டோர் ஒன்று இருக்கும். அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க டெய்லி. ஆனா இந்த வைகுண்ட துவாரத்தை வந்து இன்னைக்கு மாத்திரம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கு பின்னாடி இல்லை. இன்னைக்கு காலையில ஓப்பன் பண்ணுவாங்க, இன்னைக்கு சாயந்தரம் க்ளோஸ் பண்ணுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதோட ஐதீகம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த துவாரத்து வழியா இன்னைக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வைகுண்டத்துக்கு நாம ஏற்கனவே ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம், ரிசர்வேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் அங்க தாத்பரியம். அது ஒரு ஒரு அந்த மாதிரி ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கு ஐதீகம்னு சொல்றது, அதனால தான். சரியா? அப்போ இந்த இடத்துல நாம வந்து அந்த விஷ்ணுவுடைய பெருமைகளை இவன் சொல்லிட்டு இருக்கா. பிரகலாதன் வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அப்பாட்டையும் மற்ற ராட்சர்களையும் சொல்லிட்டு இருக்கான். அதனால தஸ்மாத் யதேத புண்ணியேஷு ய இச்சேத் மகதீம் ஸ்ரீயம் யதிதவ்யம் சமத்வேன நிர்மாணம் அப்பி சேச்சதா அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா அதனால பெரிய பெரிய நிலை அடையணும்னு யார் ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணணும், நிறைய புண்ணிய காரியம் செய்யணும். அது இல்ல நீ வந்து மோட்சமே எனக்கு வேணும், நிர்வாணம் அப்படின்னா அமனமா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. நிர்வாணம் அப்படின்னு சொல்லி சொன்னா மோட்சம். ஓ, மோட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி யாரு ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து சமத்துவத்தை அடையணும். சமத்துவம்னா ஹர்ஷ சோகத்துல, அதாவது பேர் என்ன, சந்தோஷம் துக்கம் இதுலயுமே பட்டுக்காம இருக்கிறது. ஆகத்தே ஸ்வாகத்தம் குர்யாத் கச்சந்தம் ந நிவாரையேத் அப்படிங்கிற ஒரு புத்தியோட, அதாவது வந்ததுன்னா வரவேறு, போச்சுன்னா ஒன்றும் தடுக்காத, போயிட்டு போயிட்டே இருக்கட்டும், வந்தா வரட்டும் போனா போட்டோம், வந்ததை வரவில் வைப்போம் சென்றதை செலவில் வைப்போம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அதை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்றாரு பிரகலாதன் இப்ப சொல்லி இன்னும் கண்டினியூ பண்றான்ல. தேவா மனுஷ்யா வசவஹ பசி பக்ஷி விருக்ஷ சரீசృపాஹ ரூபமேததனந்தஸ்ய விஷ்ணோர்பின்னமிவ ஸ்திதம். தேவாः மனுஷ்யாः பசவः பக்ஷி விருக்ஷ சரீசృபாः ரூபமேதது அனந்தஸ்ய விஷ்ணோஹ பின்னம் இவ ஸ்திதம். தேவர்கள், மனுஷ்யர்கள், பசுக்கள், பக்ஷிகள், மரங்கள், செடிகள், பாம்பு முதலிய வகைகள், இது எல்லாமே அனந்தஸ்ய விஷ்ணோஹோ ரூபமேத்தது. இதெல்லாம் அனந்தமான அனந்தனான விஷ்ணுவுடைய ரூபங்கள். பின்னம் இவ ஸ்திதம், அவர்லேருந்து வேறுபட்டதா. எல்லாமே அனந்தனா இருந்தா நான் எங்கேயுமே பார்க்கலையே, விஷ்ணுவை பார்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்கறான்ல. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்புறம் தானே சொல்றான். எங்க இருக்காண்டா அப்படின்னா எல்லா இடத்தையும் இருக்கார் அப்படின்னு. அதான் எல்லாமே அவருடைய ரூபம் தான். அப்படின்னு எங்க இருக்காரு? இந்த தூண்ல இருக்காரா? இருக்கார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் நாராயணன். அதுதான் விஷயம். அப்போ பின்னம் விவஸ்தம், நம்மள இருந்து வேறுபட்ட மாதிரி ஒரு தோற்றம், நம்மளுடைய அறியாமையினால அவரு வேறுபட்ட மாதிரி தெரிகிறாரே தவிர அவர் வேறுபடலை. ஏதத் விஜானதா சர்வம் ஜகத்ஸ்தாவர ஜங்கமம் திரஷ்டவ்யம் ஆத்மவத் விஷ்ணு யதோயம் விஷ்ணு ரூப விஸ்வரூபதிருக். ஏதது விஜானதா சர்வம் ஜகத் ஸ்தாவர ஜங்கமம் திரஷ்டவ்யம் ஆத்மவத் விஷ்ணு யதோ அயம் விஸ்வரூபதிருக். இதை யார் தெரிந்து கொண்டாரோ அவர் இந்த ஸ்தாவர ஜங்கமமாக இருக்கக்கூடிய, அதாவது நகர்வது நகராதுன்னு எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாத்தையும் என்னது அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்மவத் திரஷ்டவியம், தன்னிலிருந்து வேறுபடாததாக பார்க்க வேண்டும். தான் யார் அப்படின்னா எல்லாமே விஸ்வம் தான், விஷ்ணு தான். விஷ்ணு விட்டா வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா விஸ்வம் தான் ரூபத்தை, விஸ்வரூப திருக்கு, எல்லா ரூபங்களையும் தாங்கி கொண்டிருப்பவர் விஷ்ணு தான். அந்த விஷ்ணு சுரூபமாக எல்லாத்தையும் நம்ம பாவிக்கணும். ஏவம் ஞாதே ச பகவான் அநாதிః பரமேஸ்வரः பிரசீதத்யச்யுதோ யஸ்மின் பிரசன்னே க்லேஷ சம்சயः. ஏவம் ஞாதே ச பகவான் அநாதிஹ பரமேஸ்வரः பிரசீததி அச்யுதः யஸ்மின் பிரசன்னே க்லேஷ சம்சயः. அப்போ இந்த மாதிரி ஒருத்தன் தெரிஞ்சுண்டானோ, இந்த பகவானானவர் அனாதி பரமேஸ்வரனா இருக்கக்கூடிய அந்த இந்த மாதிரி தெரிஞ்சுண்டவர் மேல பிரசீததி சந்தோஷம் அடைவார். அவர் அந்த அச்சுதனானவர் பிரசீதம் அடைஞ்சா சந்தோஷம் அடைஞ்சான்னா கிளேச சம்சய, கிளேசங்கள் எல்லாம் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கிளேசங்கள் கஷ்டங்கள் எல்லாம் வந்து முழுமையா நீங்கி போயிடும் அப்படின்றார். அடுத்தது பகவத்கீதைக்கு திரும்பி வந்துட்டார். பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமாத்மா சுதுர்லபः. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவः சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபः. பகூனாம் ஜன்மனாம் அந்தே, பல பிறவிகளை அடைந்த பின் முடிவில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். பல பிறவிகளை அடைந்த பின் முடிவில் புல்லாகி பூணாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி அப்படின்னு சொல்லி சொல்லி லிஸ்ட் சுத்திண்டே இருக்கிற அந்த நிலையை தான் சொல்றாரு. பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்ட்டார். எப்பா போதும்டாப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டேன்டாப்பா அப்படிங்கிறாரு. அதனால நீ நினைச்சுன்ற கூடாது. என்ன அப்படின்னா, ஒரு லட்சம் பிறவி எடுத்தா போதுமா, 1.5 லட்சம் எடுத்தா போதுமா அப்படின்னு அந்த கணக்கெல்லாம் எடுக்காத. நீ பிறந்துட்டே இருக்கணும், சாவு செத்துட்டே இருக்கணும், அதுதான் தலையெழுத்து. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, மனசு இந்த புண்ணிய கர்மத்தை ஈட்டி புண்ணிய கர்மத்தை சம்பாதிச்சு அந்த புண்ணிய கர்மத்தின் மூலமாக சித்த சுத்தி அடையல. சித்த சுத்தினா என்னது? மோட்ச ஞானத்துக்கான காரணம். அதுதான் ஜென்மனாம் அந்தே. எப்போ பல ஜென்மங்கள்ல நாம செஞ்ச புண்ணிய கர்மங்களானது நல்ல சித்த சுத்திய ஞானத்துக்கு அதிகாரத்துவத்தை கொடுக்கறதோ அப்போ ஞானவான், அவன் ஞானத்தை அடையறான். ஞானத்தை அடைகிறதுனால என்ன ஆகுது? மாம் பிரபத்தியத்தை, அவன் என்ன அடையறான். ஞானமும் என்னை அடைதலும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறதுனால அவன் என்ன அடையிறான். அவன் அடைஞ்சா என்ன நிலையில இருப்பான்? வாசுதேவ சர்வமிதி, இது எல்லாம் வாசுதேவன் தான்டா அப்படிங்கிற அந்த தெளிவு உண்டாகும். அப்படிப்பட்ட தெளிவுள்ளவர் சமஹாத்மா சுதுர்லபா, அந்த மாதிரி தெளிவுள்ளவர் வந்து ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது அப்படிங்கிறார். இத்தியாதி வச்சன இச்ச, இந்த மாதிரி பல வகையான வச்சனங்கள்னாலையும் ஹிம்சாதி ரஹிதேன ஸ்துதி நமஸ்காராதி கர்த்தவியமிதி தர்ஷயித்தும் விஸ்வசப்தேன பிரம்ம அபிஜீயத்தை இதி வா. அப்போ இந்த மாதிரி சொற்களால என்ன தெரிகிறது நமக்கு அப்படின்னா, ஹிம்சா முதலிய மற்றவர்களை துன்புறுத்துறது முதலிய எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் சம்பந்தப்படாம ஸ்துதி நமஸ்காராதி, ஸ்துதி நமஸ்காரம் முதலிய நல்ல வகை வழிகளில் மூலமாக, சாத்விக வழிகளில் மூலமாக நாம வந்து கர்த்தவ்யம், நாம வந்து விஷ்ணுவை வழிபடணும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தர்ஷயித்தும் விஸ்வசப்தேன பிரம்மாதித்ய, விஸ்வ அப்படிங்கிற சப்தத்தினால சொல்லுனால பிரம்மத்தை குறிக்கிறார் அப்படிங்கிற பொருளும் எடுத்துக்கலாம். மத்கர்ம கிருத் மத் பரமோ மத் பக்த சங்கவர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யஸ் ச மாமேதி பாண்டவ இது. இப்போ மத் கர்ம கிருத் மத் பரமஹ மத் பக்தஹ சங்கவர்ஜிதஹ நிர்வைரஹ சர்வபூதேஷு யஹ ச மாமேதி பாண்டவ. என்ன சொல்றாரு? மத் கர்ம கிருத், என்னுடைய செயல்களையே செய்கிறாரோ, என்னுடைய செயல்களை, என்னை அடைவதற்கான செயல்களை எவர் ஒருவர் செய்கிறாரோ, மது பரமஹ, நான் தான் யாருக்கு பரமமாக இருக்கிறேனோ, மேன்மையானவனாக, என்னை காட்டிலும் வேறொன்றும் இல்லை அப்படின்னு யாருக்கு நான் இருக்கேனோ, மத் பக்த, அப்படிப்பட்ட என்னுடைய பக்தனுக்கு சங்க வர்ஜிதஹ, எந்த சம்பந்தம் இல்லாதவனுக்கு, நிர்வைரக, எந்த விரோதம் இல்லாதவனுக்கு, அதாவது சங்க வர்ஜிதக அப்படின்னு சொல்லி சொன்னா ஆசை வயப்படாதவனுக்கு, நிர்வைரகனா கோவப்படாதவனுக்கு. அப்ப காமக்ரோதம் எவனில் இல்லையோ, சர்வபூதேஷு, எல்லா பூதங்களிலும் காமக்ரோதம் இல்லை அவனுக்கு, விருப்பு வெறுப்பு இல்லை. அப்படி விருப்பு வெறுப்பற்ற எவன் ஒருவனோ, ச மாம் ஏதி பாண்டவேன கதவு தாத்து, மாம் ஏதி பாண்டவ, என்னை அடைகிறான், ஹே பாண்டவனே, பாண்டவா அப்படின்னு இப்போ என்ன சொல்றாரு, பாண்டவா பாண்டுபுத்திரனே அப்படிங்கிறார். இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு அந்த கதையை. அப்போ ஹே பாண்டுபுத்ரா தெரிஞ்சுக்கோ என்ன அவன் அடைவான். சரியா? அடுத்தது பகவத்கீதையில முடிச்சு திருப்பி விஷ்ணு புராணத்துக்கு போறார். நச்சலதி நிஜவர்ண தர்மதோ யஹ சமம் சமமதிர் ஆத்மசுஹ்ருத் விபக்ஷ பக்ஷே ந ஹரதி ந ச ஹந்தி கிஞ்சித் உச்சைஹ ஸ்திதமனசம் தம் அவேஹி விஷ்ணு பக்தம். ந சலதி நிஜவர்ண தர்மதஹ யஹ சமமதிஹி, சமம் அதிஹி இல்ல சமமதிஹி ஆத்மசுஹ்ருத் விபக்ஷ பக்ஷே ந ஹரதி ந ச ஹந்தி கிஞ்சித் உச்சைஹி ஸ்திதம் மனசம் தம் அவேஹி விஷ்ணு பக்தம். விஷ்ணு பக்தன், அந்த விஷ்ணு பக்தனுக்கு என்ன மாதிரியான லட்சணம், அவனை பார்த்தா இவன் தான் விஷ்ணு பக்தன்டா அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னா, நாமம் போட்டு இருந்தானா அவன் அடுத்தவனுக்கு நாமம் போடுறதுக்காக அவனுக்கு நாமம் போட்டுட்டு இருப்பானா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த மாதிரி கூட்டம் நிறைய கிளம்பிடுத்து, ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அனாதாசிரமம் அனாதாசிரமம், இப்ப அனாதாசிரமம் நடத்துறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கானுங்க இந்த மாதிரி பசங்களால. நல்ல விபூதி பட்டையை அடிச்சுன்னு வருவான், இல்லை நாமத்தை போட்டுன்னு வந்து இவங்க நமக்கு பட்டையும் போட்டு நாமத்தையும் போட்டு போயிட்டு இருப்பான். அதனால ந சலதி நிஜ வர்ண தர்மத்தக யஹ, எவன் ஒருவன் தன்னுடைய வர்ண ஆசிரமங்களின் தர்மங்களை கடைபிடிக்கிறானோ, அதை விடுவதில்லையோ, சரியா? அது மாத்திரம் இல்ல, சமமதிஹி ஒருமுகப்பட்ட, அதாவது சஞ்சலப்படாத புத்தி உள்ளவன். சமமதிஹினா சமத்துவ புத்தி அப்படின்னு சொன்னோம்ல, சமத்துவ புத்தினா எதுல சமத்துவ புத்தி அப்படின்னா ஆத்மசுஹృத் விபக்ஷ பக்ஷே, ஆத்ம சுஹృத் ஆத்ம விபக்ஷ, ஆத்ம சுஹృத் அப்படிங்கிற பட்சத்திலையும் ஆத்ம விபக்ஷ அப்படிங்கிற பட்சத்திலையும், அப்படின்னா தனக்கு நண்பன் அப்படிங்கிறதுலையும் தனக்கு எதிரி அப்படிங்கிறவன்லையும் நட்பும் எதிரியும் எதிரித்தன்மையும் பாராட்டாம எவன் ஒருவன் ரெண்டு பேரையும் பொதுவா பாக்குறானோ, சமமா பாக்குறானோ, வேறுபடாதா பாக்குறானோ, ஆத்மஸ்வரூபமா பாக்குறானோ, ந ஹரதி ந சஹந்தி, அவன் மத்தவங்க பொருள்ல ஆட்டையை போடுறதுக்கும் ஆசைப்படுறதில்ல, மத்தவங்கள கொல்றதுக்கும் ஆசைப்படுறது இல்ல. சரியா? கிஞ்சித்து கொஞ்சம் கூட இந்த மாதிரியான எந்த ஒரு பிரவൃத்தியும் கெட்ட பிரவൃத்தியும் இல்லாதவன் உச்சைஹி ஸ்தித மனசம், எவனுடைய மனது மேன்மையான அந்த பரமாத்மாவிலேயே நிலைப்பட்டதா இருக்கோ தம் அவேஹி விஷ்ணு பக்தம், அவனை தெரிஞ்சுக்கூடா விஷ்ணு பக்தன் அப்படின்னுட்டு சொல்றாரு. சரி, விமலமதிர் அமத்சரः பிரசாந்தः சுபச்சரிதோகில சத்வமித்ரபூதः பிரியஹிதவச்சனோஸ்தமானமானத்மாயः வசதி சதா ஹிருதி தஸ்ய வாசுதேவः. அப்படிப்பட்ட பக்தனுடைய பெருமைகளை திருப்பியும் சொல்றாரு அடுத்த ஸ்லோகத்துல. விமல மதிஹி அமத்சரஹ பிரசாந்தஹ சுபச்சரிதஹ அகில சத்வ மித்ரபூதஹ பிரிய ஹித வச்சனஹ அஸ்தமான மாயஹ வசதி சதா ஹிருதி தஸ்ய வாசுதேவஹ. விமல மதிஹி தூய்மையான புத்தி, சித்த சுத்தி எவருக்கு உண்டாயிருக்கோ, விமலமதினா சித்த சுத்தி உண்டானவர். அமத்சரஹ எவர்கிட்ட மத மத்சரியம் இல்லையோ, மத்சரம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏ அவன் தான் பண்ண முடியுமா, என்னால பண்ண முடியாதா, நான் பண்றேன் பேர் அப்படின்னு அந்த அந்த அகங்காரம் இருக்குல்ல, அதுக்கு பேர் மத்சரம். சரியா? பிரசாந்தஹ எவர் ஒருவர் கோபம் இல்லாதனால அமைதி, அகங்காரம் இல்லாதனால அமைதியா இருக்காரோ. சுபச்சரிதஹ, சுப சரிதஹ எவருடைய நடவடிக்கை செயல் ரொம்ப நல்லதா இருக்கும், அவருடைய மனசு சுத்தமா இருக்கு, அதனால செயலும் சுத்தமா இருக்கு. அப்படிப்பட்டவர் அகில சத்வ மித்ரபூதஹ. அகில சத்வ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் மித்ரபூத எல்லா ஜீவராசிகளோடும் நட்பு பாராட்டுறவர் யாரோ. பிரியஹித வச்சனஹ அப்படி நட்பு பாராட்டுறது மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு எல்லாம் எது பிரியமானதோ எது ஹிதமானதோ அப்படிப்பட்ட வச்சனங்களை பேசுபவரா இருப்பவர், அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுபவரா இருப்பவர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தனுக்கு நல்லதா நம்ம வந்து அவனுக்கு பிரியமான ஒரு விஷயமா பேசுறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுத்துறதுக்கு பேசுறோம்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு குழி வெட்டுறதா கூட சந்தோஷப்படுத்தி பேசலாம். ஆனா இந்த குழி வெட்டுறத பழக்கம் இல்லை அவருக்கு. பிரியமானதாவும் பேசுவார், அதே மாதிரி அவனுக்கு நன்மை பயக்கதாக இருக்கிற விஷயமும் பேசுவார். அப்படிப்பட்டவர் அஸ்தமான மாய, எவருக்கு மனதில் மாயையானது, மாயை அப்படிங்கிறது இங்க ஏமாற்றக்கூடிய அந்த சுபாவம், பொய், பொய் புரட்டு, அது இல்லாதவராய் இருக்காரோ, இல்ல மாயையானவர் எவரில் இல்லாமல் இருக்கிறதோ அப்படிப்பட்டவர் ஹிருதி தஸ்ய ஹிருதி, அப்படிப்பட்டவருடைய இதயத்தில் வாசுதேவக சதா வசதி, வாசுதேவர் எப்பொழுதும் இருப்பார். அப்படிப்பட்ட அவங்களுடைய ஹிருதயத்தை தான் எப்பொழுதும் இருப்பார் வாசுதேவர். வசதி ஹிருதி சனாதனே ச தஸ்மின் பகவதி புமான் ஜகதோஸ்ய சௌம்ய ரூபः க்ஷிதி ரச மணி ரம்யமாத்மனோந்தः கதயதி சாருதயா இவ சாலபோதः.
வசதி ஹிருதி சனாதனே ச தஸ்மின் பவதி புமான் ஜகதோ அஸ்ய சௌம்ய ரூபஹ க்ஷிதி ரச மதி ரம்யம் ஆத்மனோ அந்தஹ கதயதி சாருதயா ஏவ சாலபோத்தஹ. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஸ்லோகத்துடைய சுருக்கம் சொல்லணும்னா தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவோம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் உம்மால. அதுதான் இந்த ஸ்லோகத்துடைய பழமொழி. என்ன சொல்றாரு? வசதி ஹிருதி சனாதனே ச தஸ்மின், எவருடைய ஹிருதயத்தில் அந்த சனாதனமான நிரந்தரமா இருக்கக்கூடிய சிரந்தனமா இருக்கக்கூடிய சிரந்தனம் சிரஞ்சீவி சிரந்தனம் அப்படிலாம் சொல்றோம்ல, சனாதனம்னா எப்பொழுதும் இருக்கக்கூடிய நீங்காமல் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா எவருடைய ஹிருதயத்தில் இருக்கிறாரோ, வசனிவாசி தாத்து எவருடைய இதயத்தில் இருக்கிறாரோ அப்படிப்பட்டவர் தஸ்மின் அப்படிப்பட்டவருடைய புமான் ஜகதோஸ்ய சௌமியரூபோ பவதி. அப்படிப்பட்டவருடைய அந்த மனிதருடைய அந்த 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 ஜீவனுடைய இந்த உலகத்தில் சௌமிய ரூபம், ஒரு அழகான உருவம் வந்துடும். அழகான உருவம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பகவான் யாருடைய ஹிருதயத்தில் இருக்காரோ அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் சரி, கண்ணங்கரேன்னு இருப்பான் கரிபால்ட்டியா, ஆனா ஒரு தேஜஸ் இருக்கும், பார்க்குறோம்ல. அதே மாதிரி அஷ்டாவக்கரர், 8 கோணல் அஷ்டகோணலா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே வந்து ஒரு ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனா அவரை பார்த்தாலே ஒரு ஆக்கர்ஷணம் இருக்கும். அதெல்லாம் விடுங்க பரவாயில்ல. சிங்க ரூபத்துல இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் நம்ம பார்த்துட்டு வரோமே, சிங்கம்னாலே ஒரு பயம் இருக்கணுமே, இல்லையே பயம், சௌமிய ரூபம். புரியுறதா? அப்படி எந்த மாதிரியான எந்த இடத்துல அந்த அந்த பரமாத்மா இருக்கிற சுபாவம் வெளிப்படுறதோ, பரமாத்மாவுடைய வெளிப்பாடு உண்டாறதோ, அவர் ஒரு அழகு அவர்கிட்ட வந்துரும். அது எப்படி உண்டாகும்? அதெல்லாம் சும்மா பேச்சு அப்படின்னா நான் சொல்றேன் உனக்கு உதாரணம் அப்படின்ட்டு. க்ஷிதி ரசமணீர், க்ஷிதி ரசமணினா பூமி, க்ஷிதினா பூமி, பூமியில இருக்கக்கூடிய ரசமணி ஒரு பெரிய பெரிய ஒரு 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 புதையல்னு வச்சுக்கோங்க. இப்ப புதையல் அப்படிங்கிறதோட வைர வைடூரியத்துடைய சுரங்கம்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ரம்யம் ஆத்மனோ அந்தக, அப்படி எப்படி அது வந்து புதையல் வந்து உள்ள இருக்கோ அதே மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய புதையல் வந்து வெளிப்படுறதுக்கு அது காரணமா, அது வெளிப்பாட்டை அது காமிக்கிறது. எப்படி காமிக்கிறதுனா, கசையத்தி சாருத்தையவ சாலப்போத்தக, புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த செடி கொடி, செடி இருக்குல்ல, புதுசா முளைச்சிருக்கக்கூடிய செடி, இந்த வருஷத்துக்கு புதுசா முளைச்சிருக்கக்கூடிய செடி, அந்த செடியில ஒரு அழகு இருக்கும். அந்த அழகே வந்து மத்த இதுவும் புல்லுதான் அதுவும் புல்லுதான், இந்த புல்லோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னா அது கீழே வந்து அந்த ரசமணியுடைய பிரகாசம் இருக்கு, அதனால அது இன்னும் கொஞ்சம் விசேஷமா இருக்கு. அத மாதிரி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹரியானவர் வெளியில பிரகாசிக்கிறார் அப்படிங்கிறது இங்க தாத்பரியம். சரியா? சகலமிதம் அகம் ச வாசுதேவஹ பரம புமான் பரமேஸ்வர ச ஏகஹ இதி மதிரச்சலா பவதி அனந்தே ஹிருதயகதே விரஜத்தான் விஹாய தூராத். இந்த ஸ்லோகம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு கேட்டா, யமன் வந்து தன்னுடைய தூதங்கிட்ட சொல்றாரு, சகலமிதம் அகம் ச வாசுதேவ, இது எல்லாமும் நானும் வாசுதேவன் தான். பரமபுமான் பரமேஸ்வர ச ஏக, பரமபுருஷனான அந்த பரமேஸ்வரன் ஒருவனே, ஒருவனே தேவன். மட்டும் இல்ல, இதிமதிர் அச்சலா, இந்த புத்தியானது எவரில் அச்சலமாக இருக்கிறதோ, ஆட்டங்காணாம நிலைப்பட்டதா இருக்கோ, அனந்தே, அந்த அனந்தன்ல, அந்த பரமேஸ்வரன்ல, ஹிருதயகதே விரஜ, அந்த எவனுடைய இதயத்துல அந்த மாதிரி இருக்காரோ, அச்சலா ஹிருதய மதி அச்சலா, அந்த புத்தி அவருக்கு தெளிவாக அவருடைய இதயத்தில் நிலைப்பட்டதா இருக்கோ, விரஜ தான் விஹாய தூராத், அவங்க கிட்டேருந்து தூரத்துல ஓடி போட்டு அவங்களை விட்டுப்புட்டு. ஏன் விட்டுட்டு ஓடி போனா, அவங்களுக்கு டைம் ஆச்சுல, அவங்க கூட்டின்னு வரணும்னா, நான் உனக்கு சொல்றேன் கேளு. அடுத்த ஸ்லோகத்துல திருப்பி இதே விஷயத்த சொல்றாரு. நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்கோ, என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், புரிஞ்சுக்கோ. நான் ஏற்கனவே நானே இந்த தவ பண்ணிட்டு மாட்டின்ட்டேன். மார்க்கண்டேயன் இருந்தான், மார்க்கண்டேயன் கதை நம்ம பார்த்தோம்ல. மார்க்கண்டேயன் இருந்தான், அவன் வந்து பெரிய பக்தன். அவன் வந்து அவனுக்கு டைம் ஆச்சு, 16 வயசு ஆச்சு, அவனை கொண்டு போக வேண்டிய டைம் வந்துடுத்துன்னு உடனே அவன் போய் கட்டி பிடிச்சுட்டான் சிவலிங்கத்தை. அதெல்லாம் நமக்கு இல்லை, நம்ம வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாசத்தை தூக்கி போட்டேன். சிவன் அங்கேருந்து வந்து டை அப்படின்னு சொல்லிட்டு என்னை காலால் உதைச்சு விட்டார். காலனை காலால் உதைத்தார் சிவன். அப்போ அந்த மாதிரி உனக்கு ஆயிடப்படாதரா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இன்னொன்னு சொல்றாரு. யம நியம விதூத கல்மஷாணாம் அனுதினம் அச்சுத சக்த மானசானாம் அபகத மத மான மத்சராணாம் விரஜபட தூரதரேன மானவானாம். யம நியம விதூத கல்மஷானாம் அனுதினம் அச்சுத சக்த மானசானாம் உபகத மத மான மத்சராணாம் விரஜபட தூரதரேன மானவானாம். என்ன சொல்றாரு? யம நியம, யம அஹிம்சா சத்தியமஸ்தேயம் பிரம்மச்சரிய அப்பரிகிரகாக யமாக அப்படின்னு சொல்லிட்டு யமத்தை பத்தி யோக சூத்திரம் சொல்லியிருக்கு. அஹிம்சை, உண்மை பேசுதல், அடுத்தவங்களை துன்புறுத்தாம இருக்கிறது, வாக்கு மனசு எல்லாத்தருணையும் உண்மையை பேசுறது, அஸ்தேயம் திருடாம இருக்கிறது, பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறது, அப்பரிகிரம் அடுத்தவன் பொருளை ஆசைப்படாம இருக்கிறது, இது எல்லாம் வந்து தேவைக்கு அதிகமா எதுவும் ஆசைப்படாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து யமம்னு சொல்லப்படுறது. நியமாக சௌஷ சந்தோஷ தபஸ்வாத்தியா ஈஸ்வர பிரணிதானானி நியமாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சௌச்ச சௌச்சனா சுச்சி, தூய்மை, வெளி தூய்மை, உள் தூய்மை, எல்லா தூய்மையும் ஒழுங்கா இருக்கணும். அடுத்தது சந்தோஷ, மனது எப்பவுமே பிரசன்னமா இருக்கணும். தபஸ், ஒழுங்கான தபஸ் செய்யறவனா இருக்கணும். சுவாத்தியாயம், சுவாத்தியாயம்னு சொல்லி சொன்னா வேதங்களை ஒழுங்கா, தன்னுடைய வேதங்களை ஒழுங்கா படிக்கணும், இல்ல தன் மந்திரங்களை ஒழுங்கா ஜபிக்கணும். அப்புறம் ஈஸ்வர பிரணிதானானி, ஈஸ்வர பிரணிதானம்னு சொல்லி சொன்னா பூஜை, பூஜை புனஸ்காரங்களை ஒழுங்கா செய்யணும், ஈஸ்வர பூஜையை ஒழுங்கா செய்யணும். இதெல்லாம் நியமம். அப்படி யம நியம, இந்த யமங்களையும் நியமங்களையும் எவன் ஒருவன் ஒழுங்காக பழங்குறானோ விதூத கல்மஷாக, அவனுடைய கல்மஷம், கல்மஷம்னா அழுக்கு, அந்த அழுக்கானது எவனுடைய இதயத்திலிருந்து நீங்கிறதோ, கஸ்மலம் கல்மஷம் இதெல்லாம் ஒரே பொருள் கொடுக்கக்கூடியது. சரியா? அனுதினம் அச்சுத சக்த மானசானாம், அது இதுவே வந்து அவனுக்கு இதய தூய்மை உண்டாயிடுத்து அப்படின்னா, அந்த இதய தூய்மை உண்டானதுனால என்ன ஆறுது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அவனுடைய மனசுல அச்சுதன் சக்தன், அச்சுத சக்தன் அப்படின்னு சொல்லி சொன்னா அச்சுதனிலே நிலைப்பட்டது, அச்சுனில் பிடிப்புள்ளது, அப்படிப்பட்ட மனசு உள்ளவன் அவன். அபகத மத மான மத்சரானாம், அதனால என்ன அப்படின்னா அவன்கிட்ட இருந்து நீங்கிறது, அபகத்தன்னா அவன்கிட்ட இருந்து நீங்கிறது என்னது, மத, நான் பெரிய பணக்காரன் அப்படின்னுட்டோ, மான அபிமானம், நான் என்ன மாதிரி ஒருத்தன் இருக்க முடியுமா அப்படின்னுட்டோ, இல்ல மத்சரானாம், அவன் என்ன பண்றான் பாரு, என்னோட பெரிய ஆளா, நான் எவ்வளவு பெரிய ஆளாய் காட்டுறேன் பாரு அப்படின்னு இந்த மாதிரி அகங்காரத்துடைய பல வகையான நெறிகள் இது எல்லாம் எவன்கிட்ட நீங்கியதா இருக்கோ. ஹே பட்ட சிஷ்யா கேட்டுக்கோ, விரஜ தூரத்தரேன மாணவானாம், அப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட இருந்து ஓடியே போயிடு, பக்கத்திலே நிக்காத அப்படிங்கிறார். இத்தியாதி வச்சனைஹி வைஷ்ணவ லக்ஷணஸ்ய ஏவம் பிரகாரத்வாத். இந்த மாதிரியான வச்சனங்கள்ல விஷ்ணுவுடைய சொரூபம், வைஷ்ணவ லட்சணம்னு சொல்லி சொன்னா விஷ்ணுவுடைய பக்தர்களுடைய சொரூபம் இந்த மாதிரியானது சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, ஏவம் பிரகாரத்தை இப்படிப்பட்டதா இருக்கிறதுனால ஹிம்சாதிரஹிதேன விஷ்ணோஹ ஸ்துதி நமஸ்காராதி கர்த்தவ்யம் இதி. நீ ஹிம்சை முதலியதா இல்லாத இந்த ஸ்துதி நமஸ்காரம் முதலிய இந்த ஜபங்கள் முதலியதான விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபம் முதலியதான இந்த வழியில நீ அவரை பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இதுக்கு வேற ஏதாவது அங்கம் இருக்கா, நமஸ்காரத்துக்கு அங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, அங்கம்னா அதுக்கு அது சப்போர்ட்டா என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு ஸ்ருதி ஸ்மிருதியை பிரமாணமா கொண்டு வர்றார். ஸ்ரத்தயா தேயம் அஸ்ரத்தயா தேயம் ஸ்ரத்தயா அக்னி சமித்தியதே இது ஸ்ருதே. ஸ்ருதியை கொண்டு வந்துட்டாரு, அதுக்கப்புறம் ஸ்மிருதி கொண்டு வர்றாரு. ஸ்ருதி என்ன சொல்றது அப்படின்னு கேட்டா, ஸ்ரத்தயா தேயம் அஸ்ரத்தயா தேயம் அப்படின்னு நம்ம தைத்திரிய உபநிஷத் படிப்போம். அஸ்ரத்தயா தேயம் அப்படின்னு இழுத்தோம்னா அங்க அதேயம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஸ்ரத்தையா தேயம் எங்க வந்து தட்சிணைய கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோ அந்த இடத்துல ஸ்ரத்தையா கொடுக்கணும்.
ஸ்ரத்தைங்கிறது எவ்வளவு முக்கியம் சொல்லிட்டாரு. விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபம் பண்ணு, ஜபத்தை பண்ணு, தலையெழுத்து சொல்லிட்டாரு, என்ன பண்றது அப்படின்னு இல்லாம ஸ்ரத்தையோட பண்ணு அப்படிங்கிறதுக்கு பிரமாணம். ஸ்ரத்தை அங்கம், அதுக்கு அந்த ஜபதபாதிகளுக்கு அங்கம் ஸ்ரத்த. அது சொல்றாரு ஸ்ரத்தையா தேயம், ஸ்ரத்தையோடு கொடு, அஸ்ரத்தையா அதேயம், ஸ்ரத்தை இல்லாம கொடுத்துறாத, பலன் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம் அதுதான். ஆனா இந்த விஷயத்தை வந்து 18வது அத்தியாயத்துல ராஜச தாமச சாத்விக ராஜச தாமச நிலைகளை பல பல விஷயத்தை சம்பந்தப்படுத்தி சொல்லும் போது இந்த ஸ்லோகத்தை மதுசூதன் சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, ஸ்ரத்தையா தேயம் அஸ்ரத்தையா தேயம் அப்படிங்கிறார். அதேயம் இல்ல, தேயம்னு எடுத்துக்கிறார். அதை என்ன தேயம்னு சொல்லியிருக்கீர் அப்படின்னா, ஸ்ரத்தையா குடு, அஸ்ரத்தையா உனக்கு ஸ்ரத்தா இருக்கா இல்லையான்றதுல குடு, அவ்வளவுதான். சொல்லி குடுக்குன்னு சொல்லி குடு. ஸ்ரத்தையா கொடுத்தா பலன் இருக்கு, ஸ்ரத்த இல்லைன்னா பலன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே அவங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஸ்ரத்தையோட கொடுத்தா சாத்விக ராஜசிக பலன். எவ்வளவு ஸ்ரத்த இருக்கோ அந்த மாதிரி ஸ்ரத்தைக்கு ஏற்ற மாதிரி சாத்விக பலன் உண்டாகும். நீ ஸ்ரத்த இல்லாம கொடுத்தா தாமசிக பலன், பலன் இருக்கு, கொடுத்ததுக்கு பலன் இருக்கணும்ல, அது தாமசிக பலனா வரும் அப்படின்றாரு அவரு. சரியா? ஸ்ரத்தையா அக்னி சமித்யதே இதி ஸ்ருதேஹ. ஸ்ரத்தையோட அக்னி காரியங்கள், அக்னிஹோத்திரம் முதலிய அக்னி காரியங்களை நீ செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு இங்க அதுக்கு உண்டான முக்கியத்துவம், ஸ்ரத்தைக்கு உண்டான முக்கியத்துவத்தை இங்க சொல்றாதான். ஸ்ரத்தாவான் லபத்தே ஞானம் அப்படின்ட்டார் பகவான் பகவத்கீதையில. ஸ்ரத்தை இருந்தாதான் ஞானத்தை அடைய முடியும். ஸ்ரத்த முக்கியமான அங்கம் ஞானத்துக்கு. அதனால அதை சொல்றாரு. சரியா? நம்ம பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.